நாளைக்கான வீடியோவில் என்ன நடக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். எபிசோடு வந்துட்டு நல்லாவே இருக்குது. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு சீனில் வந்துட்டு பரணி எல்லாருக்குமே வந்துட்டு சூப் கொடுக்குறாங்க. எல்லாருமே வந்துட்டு இப்போ இருக்கிறதுக்கு இந்த சூப்பு தேவையாப்பா அப்படின்னு சொல்லிட்டு வாங்கி பேசின மணிக்கே குடிச்சிட்டு இருக்காங்க. அப்பா மதினி சூப்பு நல்லா வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்ல, எல்லாமே என்னோட கைப்பக்கம் தான் அப்படின்ற மாதிரி பரணியோட அம்மா சொல்ல, உங்கள் வீட்டுக்கு நான் அத்தனை தடவை வந்திருக்கேன், ஆனால் ஒரு நாள் கூட சூப்பு வச்சு கொடுத்தது இல்லையே அப்படின்ற மாதிரி வீரா சொல்கிறாங்க. அப்படி ஒரு சூழ்நிலை அமையலாத்தா அமையலை அப்படின்னு சொல்லிட்டு இவங்க எல்லாருமே சமைக்கும்போது அண்ணி சூப்பராக மனம் வருது, இது என்ன குழம்பு அது என்ன குழம்புன்னு பேசி நல்லா சிரிச்சிட்டு இருக்காங்க. அந்த இடத்துக்கு சண்முகம் வந்திருக்காங்க. உங்களுக்கு என்ன இங்கே வேலை, அதான் ஒட்டு இல்லை உறவு இல்லைன்னு ஆயிடுச்சுல என்ன அப்படின்னு கேட்க, இங்கே பாருல என் அண்ணன் வீட்டுக்கு நான் அப்படி தான் வருவேன் அப்படின்றாங்க. எப்போ என்ன உன் பிள்ளைகளை விட உன் தங்கச்சி தான் உனக்கு முக்கியமாக போயிடுச்சா அப்படின்னு சொல்ல, ஐயோ நீ வேற சும்மா இருளே, ஏன்டா இப்படி பண்ணிக்கிட்டு இருக்க, அதுக்காக சொந்த பந்தம் இல்லை நான் போயிடுமா அப்படின்னு சொல்ல, அந்த பக்கம் பரணியோட அம்மா சொல்கிறாங்க, இங்கே பாருல சண்முகம், இது என் அண்ணன் வீடு, என் இஷ்டம் போல் நான் எப்போ வேணால் வருவேன், அதுக்காக நாளைக்கே வந்துட்டு உன் தங்கச்சி உன் வீட்டுக்கு வந்தால் நீ என்ன வரக்கூடாதுன்னு சொல்லுவியா அப்படின்னு சொல்ல, ஆமாம் வரக்கூடாதுன்னு தான் சொல்லுவேன், அவள் எனக்கு யாரோ நான் என்னைக்கே சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்ல, ஏன்டா இப்படிலாம் பேசிகிட்டு இருக்க, ரத்னா நாளைக்கே ஒரு வீட்டில் கல்யாணம் முடிச்சு போகிறா, அங்கே வந்துட்டு உனக்கு எதிர்த்து நிற்கிறாங்க அப்படின்னா நீ அவளை வேணான்னு சொல்லிடுவியா அப்படின்னு சொல்ல, இங்கே பாரு பேச்செல்லாம் மாற்றி பேசிகிட்டு இருக்காத, இவன் வந்துட்டு எனக்கு வேணாம் அவ்வளோதான், பஞ்சாயத்தில் எல்லார் முன்னாடியும் என்னை அத்து விட்டு போனால அப்படின்னு சொல்ல, ஏன்டா இப்படிலாம் இருக்க, இங்கே பாரு அவள் இன்னும் உன் தங்கச்சியாக தாண்டா இருக்கா, உனக்காண்டி தாண்டா அந்த வீட்டிலே வந்து கஷ்டப்பட்டு கிடக்கா, ஏன் இதை நீ புரிஞ்சுக்க மாட்டேங்க அப்படின்னு சொல்ல, நான் சொன்னனா என் மான மரியாதை எல்லாத்தையும் தாண்டி அவள் போயிட்டா, அந்த துண்டு தாண்டி போயிட்டா அப்படின்னு சொல்ல, அப்போ வந்துட்டு நீ உண்மையாக பாசம் வைக்கல, மான மரியாதை அதுதான் முக்கியமா அப்படின்னு சொல்ல, எல்லாமே கலந்து தான் இருக்குது, நான் வேணான்னு சொல்லிட்டு அந்த கோட்டிக்கார பையன் கூட போனால அவளுக்கு எதுனாலும் நான் வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஐயோ போதும் தாலி பெருக்கு, நான் ஒழுங்கா அவன் அப்பனோட வந்து சேரு அப்படின்னு சொல்ல, அந்த தாலியே ஒரு குப்பைன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன், அதை பெருக்கி அவள் கழுத்தில் ஓடு, இல்லைன்னா குப்பையில் ஓடு, நான் வர முடியாது அப்படின்னு சொல்ல, யார் வர வேணாம், என் மருமகளை என் உள்ளங்கையில் வச்சு நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்ல, எங்கே போற அப்படின்னு கேட்க, வேற என்னத்தை செய்ய சொல்கிற அப்படின்றாங்க பரணியோட அம்மா. நீ மட்டும் போக வேணாம், உன் பிள்ளையும் சேர்த்து கூட்டு போ, என் குடும்பத்தை கெடுக்கிற எவ்வளோ இந்த வீட்டில் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்ல, என்னல பேசிட்டு இருக்க, அறிவு கெட்டவனே, கெட்டின பொண்டாட்டியை வெளியில் அனுப்ப பார்க்குற அப்படின்னு சொல்ல, ஏ எல்லாரும் கொஞ்சம் அமைதியாக இருங்க, என்னடா நீ பாட்டுக்கு வீட்டை விட்டு வெளில போக சொல்கிற அப்படின்னு சொல்ல, அண்ணே மதினியை அமுச்சிடாதனே அப்படின்னு சொல்லிட்டு அந்த தங்கச்சிகளுக்கு கெஞ்சுறாங்க. போதும் போதும், நீங்கள் யாரும் கெஞ்ச வேணாம், நான் இந்த வீட்டில் தான் இருப்பேன், இது என்னோட மாமா வீடு, நான் எப்போ வேணால் வருவேன் போவேன் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க எல்லாருமே பேசிகிட்டு இருக்காங்க. அடுத்து வந்துட்டு அந்த சைடு காமிக்கிறாங்க. இசக்கியை வந்துட்டு ஷூ பாலிஷ் போட வச்சு அதை வந்துட்டு அவங்க அண்ணனுக்கு வீடியோ எடுத்து அமுச்சு விடுவோம், அப்போ அதை பார்த்து வந்துட்டு அவன் சாகுவான்ல அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியம்மா ஐடியா கொடுக்க, இந்த ஐடியா கூட நல்லா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு இசக்கியை வந்துட்டு வீடியோ எடுக்கிறதுக்காக போகிறாங்க. இசைக்கு வந்துட்டு நான் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு தள்ளி போய் நின்றுக்கிறேன், ஒழுங்கா வந்து பண்ணுடி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதெல்லாம் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இசைக்கு சொல்ல, என் அண்ணனுக்கு வீடியோ எடுத்து இதை மட்டும் அமிச்சேன்னா நெஞ்சு வடிச்சே செத்துரு, அது மட்டும் கிடையாது உன் நல்லதுக்காண்டி தான் சொல்கிறேன், இதெல்லாம் வீடியோ எடுத்து அண்ணனுக்கு அமுச்சு விடாத அப்படின்னு சொல்ல, அப்படி தாண்டி அமுச்சு விடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு இசக்கியை போட்டு பெல்ட்டெல்லாம் எடுத்து அடி அடின்னு அடிக்கிறாங்க. ஆஹா இந்த காட்சியை பார்க்க அப்படி இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு சவுந்தரபாண்டிய கிறுக்கு வேற நின்று ரசிச்சுட்டு இருக்கு. அடுத்து வந்துட்டு இசைக்கு வெளியில் உட்காந்து அழுதுட்டு இருக்காங்க. அந்த இடத்துக்கு பரணி அம்மாவும் அவங்க மகனும் வர்றாங்க. ஐயோ இசைக்கு எதுக்கு அழுகுற அப்படின்னு கேட்க, நான் வந்துட்டு சூக்கு பாலிஷ் போடுறது வீடியோ எடுத்து அண்ணனுக்கு அமுச்சு விடுறேன்னு சொல்லி சொன்னாங்க, நான் மாட்டேன்னு சொல்லி எஞ்சி நின்னேன், அதுக்கு தான் என்னை இப்படி அடிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்ல, ஏலே முத்துப்பாண்டி எல்லாம் வெளில வாங்கலே, உனக்குலாம் கொஞ்சம் கூட அறிவே இல்லை, நீலாம் ஒரு ஆம்பளை தானே ஆச்சு, யாரும் இல்லாத நேரத்தில் கெட்டின பொண்டாட்டிக்கிட்ட வீரத்தை காமிக்கிறியே, இவன் அண்ணன்கிட்ட போய் காமிடா, உன் நெஞ்சில் மிதிச்சு உன்னை கொன்றுவான் அப்படின்னு சொல்ல, ரொம்ப பேசாத என்ன, கெட்டின புருஷனுக்கு இந்த வேலை செய்யறதுக்கு அவளுக்கு என்ன அப்படின்னு கேட்க, அவள் எதுக்குல செய்யணும், நீ செய்யி, என் மருமக நான் இல்லைன்னா என்ன வேணா குடும்பப்படுத்துவீங்களா அப்படின்னு சொல்ல, ஏ இங்கே பாரு உன்னை அடிச்சேன்னு வச்சுக்கோ அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு சவுந்தரபாண்டி அடிக்கிறதுக்காக வர்றாங்க. எங்கே அடி, ஆம்பளை இருந்தால் மேலே கை வை பார்ப்போம் அப்படின்னு சொல்ல, இரு நான் இப்பயே போய் இந்த விஷயத்த மாமா கிட்ட சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பரணி தம்பி கிளம்ப, வேணாண்டா விடுடா, இந்த பிரச்சனையை பெருசாக்காத விட்டுரு அப்படின்னு சொல்லிட்டு பரணியோட அம்மாவும் வந்துட்டு சொல்லிடுறாங்க. அடுத்து வந்துட்டு அவங்க எல்லாரும் வீட்டுக்குள்ளே போயிடுறேன், இந்த விஷயத்தை விட்டால் அவ்வளோதான், பரணி வந்துட்டு இப்படியே அடிச்சு கொண்டுருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு சண்முகத்திட்ட போய் இந்த விஷயத்தை சொல்ல, சண்முகம் வந்துட்டு அருவாளோடு நின்றுட்டு இருக்காரு. யாருக்கு என்ன பிரச்சனை வந்தால் எனக்கு என்ன, அவள் தான் எனக்கு யாரும் இல்லைன்னு சொல்லிட்டல, அதெல்லாம் என்னால் கேட்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அவன் கிளம்பிட, பரணி சொல்கிறாங்க, இந்த விஷயத்தை எப்படி புத்திசாலித்தனமாக ஹேண்டில் பண்ணுறதுன்னு எனக்கு தெரியும், நான் ஒரு பிளான் போடுறேன் அப்படின்னு யோசித்த மணிக்கிறதுக்கு. அதோட பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ வந்துட்டு